அனைவருக்கும் வணக்கம். இது ஏன்ஷியன் தமிழ் மெடிசன்ஸோட எல்எஸ்ஹெச் இன்ஃபோ. இதில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் மனித குலத்தில் சிறந்து விளங்கணும், சீரும் செழிப்போடு வாழணும், சரிங்களா? மண், பெண், பொன் இது எதுலேயுமே குறைவில்லாத நான் ஆரோக்கியமாக செழிப்பாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான சில குறிப்புகள், சரியா? மிக முக்கியமான குறிப்புகள். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆயிரம் விழுக்காடு வெற்றி தான். ஆயிரம் விழுக்காடு நீங்கள் வாழ்க்கையில் மிக மிக ஆனந்தமாக சந்தோஷமாக செழிப்பாக வாழ்கிறத உங்கள் சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களே உங்களுக்கு தெரிவிச்சிருவாங்க, சரியா? முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்திற்கு முன்பு ஸ்நானம் செய்ய வேண்டும், குளிக்க வேண்டும், சரியா? சூரிய உதயத்திற்கு முன்பு, சரியா? அதே போல ஒவ்வொரு நாளும் உங்களது உணவெடுக்கும் நேரத்தை ஐந்து நிமிடங்களுக்கு மேல் மாற்றி அமைக்கக்கூடாது. ஐந்து நிமிடங்களுக்கு மேல் மாற்றி அமைக்கக்கூடாது. இன்றைக்கி ஒரு மணிக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மணிலேருந்து ஒன்று அஞ்சுக்குள்ளே நாளைக்கு நீங்கள் அதே டைமில் உணவை எடுத்துடணும், சரியா? அதே போல் நீங்கள் பருகக்கூடிய தண்ணீரை சரிபார்த்து தான் பருக வேண்டும். ஒரு மனிதனை மெயினாக வீழ்த்தக்கூடிய மிக முக்கியமான விஷயம் ஜல தோஷம், சரியா? அப்படிப்பட்ட ஒரு ஜலத்தை நீங்கள் அருந்தும் போது அது சுத்தமானதா, தூய்மையானதா, நல்ல சுதா சுகாதாரமாக கிடைச்ச ஒரு தண்ணியா, இல்லை எதனா கெமிக்கல் மிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, இது எல்லாத்தையுமே நீங்கள் சரிபார்த்து தான் ஜலத்தை பயன்படுத்த வேண்டும், சரியா? நான்காவது, சூரியனை ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது உறவாட வேண்டும். ஒரு மணி நேரம் சூரிய உதயத்தின் முன்பு நீங்கள் வேலை செய்கிறீங்களோ, இல்லை வாக்கிங் போகிறீங்களோ, இல்லை சேர் போட்டு உட்காந்துருக்கீங்களோ, எது வேணால் பண்ணுங்கள், ஒரு மணி நேரம் சூரியனுக்கு, சரியா, நீங்கள் சூரிய ஒளியில் இருக்கணும். ஓகே. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே போனாலும் ஒரு குறுகிய தூரத்துக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு வேலையாக போகிறீங்க அப்படின்னா வாகனத்தை நம்பாதீர்கள், நடந்து செல்ல முயற்சிங்க, நடந்து செல்ல முயற்சிங்க. இது எல்லாத்த விட மிக மிக முக்கியமான பதி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அறுபது நபர்களிடம் நீங்கள் உரையாட வேண்டும். குறைந்தபட்சம் அறுபது நபர்களிடம் நீங்கள் உரையாடல் நிகழ்த்தியிருக்க வேண்டும், சரியா? சும்மா வணக்கண்ணா, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, எப்போ ஊருக்கு வந்தீங்க, எல்லாம் எப்படி இருக்காங்க, வணக்கண்ணா, என்ன இவ்வளோ தூரம்? ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு வார்த்தை, ஒரு வார்த்தை, குட் மார்னிங்ண்ணா, சரியா, குட் மார்னிங்க்கா, வாங்க, இந்த மாதிரி ஒரு அறுபது நபர்கள்கிட்ட நீங்கள் உரையாடி இருக்க வேண்டும். இது மிக மிக முக்கியமான விஷயம். அதே போல் ஃபைனலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாகனம் உங்களது தொழிலுக்காக இருக்கட்டும், நீங்கள் சும்மா சுற்றி வர்றது சுற்றுலாவுக்கு யூஸ் பயன்படுத்துகிற ஒரு வாகனமாக இருக்கட்டும், இல்லைன்னா சும்மா கடத்தெருவுக்கு போகிற வாகனமாக இருக்கட்டும், வாகனம் என்பது உங்களது இதய துடிப்பை சேர்ந்தது. வாகனம் என்பது உங்களது இதய துடிப்பின் ஹார்ஸ் பவரை ஒட்டி செயல்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான நண்பன். சரியா? நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாகனம் முரட்டுத்தனமாக மிக வேகம் அதிவேகமான வாகனமாக இருந்தால் டெஃபினட்டாக உங்களுக்கு பிபி வர வாய்ப்பு இருக்குது, பிளட் ப்ரெஷர். சரியா? ஹார்ட் பம்பிங் வந்து டெஃபினட்டாக ஹை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய வாகனமானது மிகவும் நுட்பமானதாகவும் அமைதியானதாகவும் சத்தம் குறைவானதாகவும், சரியா, உங்களுக்கு ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய வாகனமாக இருத்தல் வேண்டும். எக்ஸாம்பிள், ஒரு அம்பாசிடர் அம்பாசிடர் கார் எடுத்தீங்கன்னா நீங்கள் அதில் வந்து ரேஸ் எல்லாம் போக முடியாது. சரியா? ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அதில் தேவையில்லாத சத்தங்களை நீங்கள் உணர முடியாது. மூணாவது விஷயம், அது சும்மா தூக்கி போட்டுக்கிட்டு அப்படி இப்படி எல்லாம் ஓடாது. சரியா? ஒரு அமைதியான ஒரு திடமான வாகனம், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ அதுபோல் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாகனங்கள் மிகவும் உங்களுக்கு சாதுவானதாக மிருதுவானதாக இருத்தல் வேண்டும். இதை நீங்கள் எல்லா விஷயங்களும் கடைபிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறதை யாராலையுமே மாற்ற முடியாதுங்க, யாராலையும் மாற்றவே முடியாது. இது எல்லாமே அனுபவபூர்வமான விஷயங்கள். ஞானிகள் வந்து அவங்க வாய்களை அவங்களோட வாயிலாகவே வெளிப்படுத்திய விஷயங்கள். சரியா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் எல்எஸ்ஹெச் இன்ஃபோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.